டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் சிவகார்த்திகேயன், அதர்வா, ரவிமோகன் நடிப்பில் பராசக்தி வெற்றி நடை போடுகிறது.
கர்நாடகாவில் வந்து is the basha of Karnataka. So அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஃபீமேலுக்கு வந்து ஒரு ஓப்பனிங் கொடுத்தது, ஒரு ஸ்பேஸ் கொடுக்கறது வந்து பெரிய விஷயம். That is where Sudeep sir stands as an super star.
Favourite actor?
Rajini sir.
இப்போ ரஜினி சார் கூட நீங்க ஒரு படம் பண்றீங்க அப்படின்னா என்ன கேரக்டர்ல பண்ணுவீங்க? இந்த மாதிரி ஒரு படம் வந்துட்டு நம்ம கெரியர்ல கண்டிப்பா பண்ணிடணும், நம்ம போர்ட்ஃபோலியோல இந்த ஒரு படம் இருக்கணும் கண்டிப்பா அப்படின்ற மாதிரினா?
காந்தா ரொம்ப நல்ல படம் அது. It's a brilliant film. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. It will not happen every time. எப்பயாச்சும் தான் அந்த மாதிரி ஒரு படங்கள் வரும். அந்த மாதிரி ஒரு படங்களில் ஒரு பாட்டாக இருந்துட்டா I'll be very happy.
இந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டர் மாஸ் மூவியா, அந்த ஆக்ஷன் மூவியா இருக்கட்டும், அவ்வளோ ஹீரோயின்ஸ் வந்து வெளியே தெரிய மாட்டேங்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி எங்களுக்கு இருக்கு.
அந்த ஸ்கிரிப்டில் வந்து ஹீரோ சென்ட்ரிக் பண்ணி தான், சென்டர் பண்ணி தான் அந்த ஸ்கிரிப்ட் இருக்கும்.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கான்வோல இணைஞ்சிருக்கவங்க ஆக்ட்ரஸ் தீப்சிகா அவர்கள். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
Thank you so much. Hi, I'm good. You?
Okay, நானும் நல்லா இருக்கேன் மேம். வந்து ரீசெண்டாக வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம். மார்கன், இப்போ வந்து மார்க், எப்படி இருந்துச்சு மேம் மார்க் ஆக்சுவலாக?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு, நல்ல ஒரு learning experience, and it's a very good film for me as an actor to learn lot of things and to ஒரு ஆக்டராக என்னை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு.
ஓகே. ம். Okay.
And it was different than usual ஒரு ஹீரோயின் கேரக்டர் மாதிரி இருக்காது.
ம்.
<laughs> It was like a very strong character, ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர். அந்த கேரக்டருக்காக நிறைய ப்ரிப்ரேஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ லைக்வைஸ் ஸ்கிரிப்ட் வைஸாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கதை பேசிக்காக.
ஓகே.
ஏன்னா I love mass entertainment, action kind of film.
ம்.
So அப்படி இருக்கும்போது அந்த படம் வரும்போதே I got so excited. இந்த ஹோல் ப்ராசஸ், அந்த லாஸ்ட் ஒரு 5 மந்த்ஸ் வந்து எனக்கு it was exciting moment for me.
ஓகே.
Yeah,
So இது மாதிரியான மாஸ் மூவியில் வந்துட்டு நம்ம வந்துட்டு வெளியேருந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். எங்களுக்கு என்னன்னா டைரக்டர் சார் வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, சுதீப் சாராக இருக்கட்டும், கொஞ்சம் பெரிய பெரிய லீட் ரோல்ஸில் இருக்கவங்க தான் நிறைய காமிப்பாங்க. ஸோ உங்கள் ரோல்ஸுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இந்த படத்தில் நீங்கள் நினைக்கிறீங்க?
நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு. லக்கிலி as you told, அதுதான் ஃபேக்ட். ஃபேக்ட் என்னென்னா, likewise the space they have given us, I think that is where Sudeep sir stands as an superstar, because though he's star actor, கர்நாடகாவில் வந்து is the Baasha of Karnataka.
ம். okay.
So அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஃபீமேலுக்கு வந்து ஒரு ஓப்பனிங் கொடுத்தது, ஒரு ஸ்பேஸ் கொடுக்கறது வந்து பெரிய விஷயம். There are only countable films.
ம்.
If you see பார்த்தீங்கன்னா, not really அது வந்து நான் கண்டெம்ப்ளேட் பண்ணல, but I'm saying that that's a fact. Very countable films அது. அதில் வந்து அந்த மாதிரி ஒரு படத்தில் எனக்கு ஒரு பார்ட்டாக இருக்கிறதுக்கு வந்து I was so blessed.
So எப்படி மேம் இருந்துச்சு ஓவராலாக எக்ஸ்பீரியன்ஸ்? எப்படி இருந்துச்சு? சுதீப் சாராக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆக்டர்ஸில் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு தாண்டி நீங்கள் நிறைய பேர்கிட்ட வந்து இந்த விஷயங்கள் இவங்ககிட்ட இருந்து நான் பார்த்து கற்றுக்கிட்டேன், நான் பார்த்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும்ல?
இல்லை, நிறைய இருக்குது, நிறைய லேர்னிங் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்குது.
ஓகே.
லேர்னிங் எக்ஸ்பீரியன்சஸ் வந்து mostly with sir, Sudeep sir தான். So because is very punctual person, மார்னிங்கே வந்துடுவார்.
ம். ஓகே.
அதெல்லாம் பார்க்கும்போது சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஏர்லி மார்னிங் அவர் தான் ஃபஸ்ட்டு பர்சன் இந்த செட்ஸ், அந்த மாதிரி வந்துடுவார். ஸோ அப்போ அவரே வரும்போது நம்மளும் we have to be on டைமில்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் பர்ஃபார்மன்ஸ் வைஸ், ஏன்னா the story, the character demanded ஒரு அந்த கேரக்டர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு like it demanded a lot.
ம்.
It was a challenging role for me for sure, because <laughs> should be very manly. நம்ம சும்மா போனால் கொஞ்சம் ஃபெமினைனாக இருக்கும், because you are playing a strong cop.
ம்.
I'm not a cop by the way, right? அப்போ அந்த காப் மாதிரி தெரியறதுக்கு what we have to do, அந்த மாதிரி I had a lot of practice sessions.
ஓகே. Okay. அப்போ சுதீப் சாரோட ஏதாவது ஒரு மெமரபிளான மொமெண்ட் வந்து ஷேர் பண்ணிக்கலாமா?
மெமரபிள் மூமெண்ட் நான் என்ன சொல்வேன்னா, நாங்கள் தியேட்டர் விசிட் போயிருந்தோம்.
ஓகே.
அது வந்து it was a big memorable moment, because Our sir enter ஆகும்போது எல்லாரும் வந்து <laughs> like screaming, shouting and Kichcha Kichcha likewise எல்லாரும் ஸ்க்ரீம் பண்ணிட்டு இருந்தாங்க.
okay.
அதெல்லாம் பார்க்கும்போது மேஜிக்கலாக இருந்துச்சு. It's a big செலப்ரேஷனும்.
okay.
அதுக்கப்புறம் மைசூரில் போனோம். மைசூர் ஃபுல்லாகவே it was like a celebration. அன்றைக்கி 31st night we couldn't even enter, அவ்வளோ க்ரௌடு, உள்ளே போக முடியல. தேட்டர் முன்னாடி நாங்கள் திரும்பி போக வேண்டியதாகிடுச்சு. ஆக்சுவலி தேட்டருக்குள்ளே போக முடியல, அவ்வளோ crowd.
ம்.
Yeah, people was like அங்கே க்ரௌடெல்லாம் கார் சுற்றி வந்துட்டு போலீஸ் மேடம் கி ஜெய் அப்படின்னா அப்படிலாம் வந்து கத்திட்டு இருந்தாங்க.
Okay.
அது பார்க்கும்போது ரொம்ப மேஜிக்கலாக இருந்துச்சு. You know, it's a new experience for me.
Okay. Okay.
அது பார்க்கும்போது so this much love people have towards the Sudeep sir, towards Sudeep sir, towards the film.
ம்.
அப்படி இருக்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே. ஸோ நாங்கள் உங்களோட படத்தில், நாங்கள் உங்கள் கெரியரில் பார்த்ததுல இது வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் நீங்கள் பண்ணதுலேயே. ஸோ எங்களுக்கு நல்ல அட்ராக்டிவாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நீங்கள் பண்ணும்போது வந்துட்டு இவங்கள மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யாரையாவது நீங்கள் வச்சு பண்ணீங்களா?
இல்லை, அப்படி நான் எதுவுமே எடுத்துக்கல.
அப்படி இல்லை. ஓகே.
I got to know what is written. அவர் சாரோட டைரக்டர் சார் வந்து என்ன மாதிரி அந்த கேரக்டர் மைண்டில் வச்சுருக்காரு, அதுதான் எனக்கு இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கேரக்டர் வந்து சாருக்கு கன்வின்சிங்காக இருக்கா, டைரக்டர் சாருக்கு கன்வின்சிங்காக இருக்கா, எவ்ரி ஷாட் இது ஓகேவா அப்படின்னும் போது he was like okay.
ம்.
So அது மட்டும் தான் என் மைண்டில் இருந்துச்சு. Because end of the day the director should get satisfied with the role, So that is what I felt.
okay.
I think <laughs> it happened.
Okay. So apart from this movie, as a ஆக்ட்ரஸாக நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த மாதிரி ஒரு மாஸ் மூவி, மாஸ் எலமெண்ட் நிறைய இருக்கிற மூவியில் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, அவ்வளோ ஆக்டர்ஸ் வந்துட்டு வெளியே காமிக்க மாட்டேங்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டர் மாஸ் மூவியா, அந்த ஆக்ஷன் மூவியாக இருக்கட்டும், அவ்வளோ ஹீரோயின்ஸ் வந்து வெளியே தெரிய மாட்டேங்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி எங்களுக்கு இருக்கு. நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க?
அப்படி இல்லை, it's end of the day it's based on the script தான்.
ஓகே.
இப்போது அந்த ஸ்கிரிப்டில் வந்து if it is a heroic script, then hero centric பண்ணி தான், சென்டர் பண்ணி தான் அந்த ஸ்கிரிப்ட் இருக்கும் இல்லையா?
ம்
So that is how it revolves around. So when star actor like Sudeep sir, he has a stardom to do a film like that.
ம் ம்
Likewise இப்போ அதுக்கான ஒரு கிரேஸ் இருக்குது, ஒரு ஸ்டார்டம் இருக்குது அப்படின்னும் போது that is how the film will be made.
Okay.
So likewise it depends, again depends on the script.
ம்
End of the day script matters. இப்போ இந்தந்த கதைக்கு, சில கதைக்கு வந்து மாஸ் எலிமெண்ட்ஸே தேவைப்படும். It's like ஒரு ரொம்ப ஒரு ஆர்கானிக்கான ஸ்கிரிப்டாக இருக்கும்.
ம்
சில படம் வந்து it should be made in a way, certain way that it should be like அந்த மாஸ் எலிமெண்ட்ஸ் இருந்து தான் இருக்கும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இருக்கும். So that is how, yeah.
okay. Okay. நீங்க யோசிச்சிருக்கீங்களா மேம், இந்த மாதிரி ஒரு படம் வந்துட்டு நம்ம கெரியர்ல கண்டிப்பா பண்ணிடணும், நம்ம போர்ட்ஃபோலியோல இந்த ஒரு படம் இருக்கணும் கண்டிப்பா அப்படின்ற மாதிரினா என்ன?
ஒரு சம்திங் லைக் காந்தா அந்த மாதிரி.
ஓ okay.
Recently Watch Kaantha.
ரொம்ப டிவைனான ரோல் நீங்க எக்ஸ்பிளைன்.
ஆமாம், காந்தா பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நல்ல படம் அது.
ஓகே.
It's a brilliant film.
ம்
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு செலக்டிவ் ஃபிலிம்ஸ் இருக்கும்ல, it will not happen every time.
ம்
எப்பயாச்சும் தான் அந்த மாதிரி ஒரு படங்கள் வரும். அந்த மாதிரி ஒரு படங்களில் ஒரு பார்ட்டாக இருந்துட்டால் I'll be very happy.
So மார்கன்லையுமே நாங்கள் உங்களை பார்த்தோம். நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன். ஸோ மார்கன் ஸ்கிரிப்ட் சொல்லும் போதுட்டு நம்மளை இடையிலேயே இது பண்ணிடுறாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு இது தோணுச்சா உங்களுக்கு?
இல்லை, அப்படி இல்லை ஸ்கிரிப்டில்.
ஓகே.
அப்படி what was narrated to me is like it's the lead of the film, it's pairing Ajay.
okay. ம்
அந்த மாதிரி ஒரு ரோல் தான், சாங் இருக்குது. ஸோ ஒரு க்யூட்டான ஒரு காலேஜ் ரோல் அந்த மாதிரி ஒரு இதுதான் இருந்து அது மாதிரி. அண்ட் ஆல்சோ அந்த கேர்ள் which is like இன்னைக்கு இருக்கிற கரண்ட் ஜென்ரேஷன் கேர்ள்ஸ் எப்படி இருக்கிறாங்க, that is how was told me, and that is how, and also end of the day, but that is not the main story line of the film.
ம்
அந்த ஃபிலிமோட மெயின் இது அது அந்த கிடையாது.
ம்
So that is how it was. அது வந்து ஒரு கேட்டலிஸ்டாக தான் இருந்துச்சு அந்த படத்தில் அந்த character. So that is how it came out, and I'm pretty happy about it. <laughs> Yeah, song and everything, it's a good experience.
Okay. Okay. So back.
Again, what I take is experiences, the working experiences.
ம் Okay. மார்க்ல வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு சீன்னா உங்களுக்கு பர்சனலாக என்ன சீன்?
Chasing தான்.
ஓகே.
ஏன்னா வந்து ஸ்பாட்டுக்கு போனால் சேசிங் தான் அந்த மாதிரி.
ம்.
Because I was wearing ஒரு பெரிய பூட்ஸ் கொடுத்துட்டாங்க. அந்த பூட்ஸ் போட்டுட்டு நடக்கிறதே கஷ்டமாக இருக்கும். அதில் வந்து everyday you have to run with boots. அதுவும் சால்ட் ஃபீல்டில் வந்து அந்த ரொம்ப ஒரு ஸ்லிப்பரியாக இருக்கும். அதில் வந்து you have to, அதில் வேறு நேரோ ரோடு இவ்வளோதான் இருக்கும் நேரோ ரோடு.
ம்.
அதில் ஒன்று அதான் நான் கேட்பேன், மாயா மட்டும் இதில் தான் வராங்க அந்த மாதிரி.
ஓகே. ரொம்ப ஃபேவரட்டான சீன் தான் இது மேம் உங்களுக்கு? ஓவரால் the மூவில வந்துட்டு இது நான் பண்ணும்போது கூட அவ்வளோ தெரியல, ஆனா ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது அது பயங்கரமா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி இருக்கா?
என்ட்ரி சீன்.
என்ட்ரி சீன், உங்களோட என்ட்ரி சீன் தான் உங்களுக்கு ஃபேவரட்.
ஆமாம், என்ட்ரி சீன் வந்து பண்ணும்போது அந்த அளவுக்கு நான் அந்த கேமராவில் சின்ன ஃப்ரேமில் பார்க்கும்போது அது நார்மலாக தான் இருந்துச்சு.
ஓகே.
பட் அந்த பிஜிஎம் அந்த தியேட்டரில் வந்து when people was whistling and அந்த பேப்பர் பிளாஸ்ட்லாம் பண்ணும்போது அது பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ. ஓகே.
It's good.
So இப்போ வந்து ஃபேவரட்ஸ் ஆஃப் deepshikha அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்மெண்ட் போயிடலாம். நான் உங்களோட ஃபேவரட்ஸ்லாம் கேட்பேன், நீங்கள் டக் டக்னு ஆன்சர் பண்ணிடலாம். Okay. Favourite actor?
Rajini sir,
Rajini sir. Favourite actress?
Revathi ma'am,
Favourite place in Chennai?
home,
Home, உங்களோட வீடு. Okay. Favourite destiny?
Swiss maybe,
Swiss. Okay. Favourite food?
biryani,
Biryani. Favourite movie?
favourite movie Aavesham, Vadivelu sir, Vivek sir.
Favourite comedian? Okay okay ma'am. So ஓவராலாக மார்க்கில் வந்துட்டு டைரக்டர் சார் வந்து நாங்கள் ஆல்ரெடி பேசியிருந்தோம். ஸோ அவங்க வந்து உங்ககிட்ட இது எப்படி ஹேண்டில் பண்ண விதமாக இருக்கட்டும், ஒரு ஸ்கிரிப்ட் வந்து சொல்கிற விதமாக இருக்கட்டும், அவங்க உங்களுக்குள்ள கான்வோ எப்படி இருக்கும் ஆக்சுவலாக?
சார் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலான ஒரு பர்சன் டைரக்டர் சார்.
ஓகே.
எது கேட்டாலும் ஓகே அவ்வளோதான் அப்படிதான் சொல்லுவார். சார் இது இப்படி அவ்வளோதான், இது சார் ஓகே ஓகே இது இப்படி வேணாம். அவருக்கு வந்து அப்போசிங்காக இருக்குதுன்னா இருக்கும்போது மட்டும் அது சொல்லுவார், இல்லை இப்படி பண்ணுங்க இது.
ம்.
மற்றபடி is chill, yeah, chill to work.
okay. உங்களுக்கும் அவருக்கும் ஏதாவது கிளாஷ் மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? அதெல்லாம் இல்லை.
அது மாதிரி நடந்தது கிடையாது.
இப்போ நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, அதாவது இந்த
Is very good in the terms of handling people.
Okay.
இல்லைன்னா வந்து இவ்வளோ ஒரு பெரிய படத்தை இந்த டைம்லைனுக்குள்ளே முடிக்க முடியாது.
ரொம்ப ஷார்ட் டைம்ல ஆக்சுவலா. இப்போ நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்றீங்க, இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுக்கலாம் சார், உங்களோட ஒப்பீனியனுக்கு வந்துட்டு ஒரு சான்ஸ் தருவாரா?
கண்டிப்பாக அதுதான் பெரிய ஒரு எனக்கு appreciation sir, director sir கிட்ட நான் எப்போவுமே, not only director sir, நான் I told all of my people, he gives that freedom to the actors.
ஓகே. ம்.
அந்த ஆக்டர்ஸோட பெஸ்ட்டை வந்து கொண்டு வருவார் சார், டைரக்டர் சார். ஏன்னா அந்த ஃப்ரீடம் கொடுக்கும்போது தான் அவங்களோட பெஸ்ட்டை அவங்களால கொண்டு they will unleash it. If not கொஞ்சம் அவங்க அது மாதிரி. ஸோ லைக் வைஸ் அது வந்து எனக்கு so it was a very way good experience. It was very comfortable working director sir.
okay. So மார்க்ல நீங்க வந்துட்டு படம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்க கேரக்டரை தாண்டி இவங்க வந்து பயங்கரமா பண்ணியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி நீங்க யாராவது ரசிச்சிருக்கீங்களா மார்க்ல?
Sudeep sir.
Sudeep sir இல்லாம அதான் சொல்லுவீங்க தெரியும் எனக்கு.
Naveen Chandra.
Oh okay.
Naveen Chandra has played so well. அந்த பத்ரா கேரக்டர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்க்கும்போதே, அந்த காஸ்டியூம்லலாம் நான் பார்க்கும்போதே I was telling him, so good, you are looking so good, because the way he walks, அந்த ஸ்டைல் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
உங்களோட ஃபேவரட் ஆக்டர் வந்து ரஜினி சார் சொல்லியிருந்தீங்க. இப்போ ரஜினி சார் கூட நீங்க ஒரு படம் பண்றீங்க அப்படின்னா என்ன கேரக்டர்ல பண்ணுவீங்க?
காஸ்ட் எனக்கு any thing, of course Rajini sir படம் எது வந்தாலும் அக்செப்ட் பண்ண வேண்டியதான்.
ஓகே. ரஜினி சார் இல்லாம இன்னொரு ஆள் கூட நடிக்கணும் அப்படின்னா யாரு தமிழ் இண்டஸ்ட்ரியில?
Suriya sir.
Okay, super. Okay ma'am, நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. Thank you so much.
Thank you so much.
Mark படம் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி வந்துட்டு நல்ல வெற்றி போயிட்டு இருக்கு. மாபெரும் வெற்றி பெற பிஹைண்ட் டாக்கி சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
Thank you so much. Thank you.